இப்போது இப்போ வந்த ஒரு அப்டேட் இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குது. அது என்ன அப்டேட்னா, ஒரு பேன் இண்டியா பேன் வேர்ல்டு படத்தோட அப்டேட். என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம ரன்பீர் கபூரும் sai pallavi நடிக்கிற ராமாயணம் படம் வந்து விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க. அது நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு பேன் வேர்ல்டு படமாக இருக்கும் அப்படின்னு ஆக்சுவலி நம்ம சொல்லியிருந்தோம். அது பேன் இண்டியா படம் இல்லை, பேன் வேர்ல்டு படம், அதுக்கு தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இப்போது அதோடைய எல்லா அறிவிப்பையும் வெளியிட்டு மிரட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, இதில் வந்து ராமனா நம்ம ரன்பீர் கபூர், சீதையா நம்ம sai pallavi, ராவணனா நம்ம ராக்கி பாய் கேஜிஎஃப் டூ எஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் ராவணன். கேட்கவே தேவையில்ல, மிரட்டி எடுத்துருவார் மனுஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சுமணனா வந்து ரவி துபாய் அவர் வந்து நடிக்கிறாரு, அவரும் நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு. அனுமானா நம்ம சன்னி தியோல் நடிக்கிறாரு. அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரில, நமக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. பட்டு அது பண்ணும்போது தெரியும். எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தை வந்து எழுதியிருக்கிறது ஸ்ரீதர் ராகவன். வேற லெவல் ரைட்டர் ஸ்ரீராம் ராகவன் எப்படியோ அது மாதிரி தான் ஸ்ரீதர் ராகவனும் பட்டை கிளப்புவார். எல்லாத்த விட இந்த படத்தோட இயக்குனர் ஸ்ரீதர் ராகவன், எழுத்தாளர் எப்படியோ அதை விட பல மடங்கு இயக்கத்தில் உச்சம் தொட்டவர் நிதிஷ் திவாரி. டங்கெல்லாம் வந்து வேற லெவல் படம் கொடுத்தவர், சாதாரண மனுஷனே கிடையாது அவர். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தெறிக்க விடுற ஒரு டைரக்டரு. இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற இன்னொரு அறிவிப்பு என்ன தெரியுமா? இந்த படத்தோட இசையமைப்பாளர்கள், அதாவது இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனால் நாமெல்லாம் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்க முடியாத தமிழ் சினிமாவுக்கு இந்திய சினிமாவுக்கெல்லாம் இவர் சாத்தியமே கிடையாது அப்படின்னு யோசிச்சதை விட நினச்சி கூட பார்க்கல இவரெல்லாம் வருவார்னு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவானை தமிழுக்கு சாரி இந்திய சினிமாவுக்கே கூட்டு வந்துட்டாங்க. வேறு யாரும் இல்லை, மியூசிக் டைரக்டர் ஹான்ஸ் ஜிம்மர். நம்ம கிறிஸ்டோபர் நோலனோட படங்களுக்கெல்லாம் பட்டை கிளப்புவார். இன்னும் நிறைய படங்களுக்கு பட்டை கிளப்பிருக்காரு. கிறிஸ்டோபர் நோலன் படங்களை பார்க்கும்போது தான் நமக்கு அவர் மியூசிக் பரிச்சயமாக இருக்கும் இந்திய ரசிகர்களுக்கு. ஸோ அப்பேற்பட்ட ஹான்ஸ் ஜிம்மர் நம்ம படத்துக்கெல்லாம் மியூசிக் பண்ணால் எப்படி இருக்கும்னு இந்தியாவில் இருக்க பல cinema directors, top ten directors எல்லாம் வந்து கனவு காணுவாங்க. ஆனால் சாத்தியமெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அந்த ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்திக்காரு நம்ம நிதேஷ் திவாரி. ஸோ அது காரணம் இந்த படத்தோட கண்டென்ட் ராமாயணம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த படத்தோட அறிவிப்பையும் அவங்க வச்சுட்டாங்க. முதல் பாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளிக்கு, அடுத்த வருஷம் தீபாவளிக்கு. இரண்டாவது பாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தீபாவளிக்கு, அதுக்கு அடுத்த வருஷம் தீபாவளிக்கு. ஸோ ராமாயணம் உங்களுக்கு எப்படியெல்லாம் எத்தனை தடவை பார்த்துருப்போம், எத்தனை ஆயிரம் தடவை பார்த்துருப்போம். ஆனால் இந்த கேஸ்டிங்கில் இந்த டைரக்டரில் எப்படியெல்லாம் வந்து மிரட்ட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.